திடீரென தலைவர் Rajinikanth அவர்கள் மாரி செல்வராஜுக்கு ஃபோன் பண்ணி அவரை பாராட்டியிருக்கார் அப்படிங்கிற செய்தி இப்போது நிறைய செய்தி சேனல்களில் வெளியாகிட்டுருக்கு. இதை பற்றி மாரி செல்வராஜ் கூட ஒரு ஃபேஸ்புக் பதிவு ஒன்று போட்டிருந்தார். அதில் மாரி செல்வராஜ் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சூப்பர் மாரி சூப்பர், பைசன் படம் பார்த்தேன், படத்துக்கு படம் உங்கள் உழைப்பும் உங்கள் ஆளுமையும் என்னை ஆச்சரியப்படுத்துகிறது மாரி, வாழ்த்துக்கள் அப்படின்னு Superstar சொன்னாராம். அது மட்டும் இல்லாமல் மாரி செல்வராஜ் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன், வாழை பார்த்துவிட்டு என்னை அழைத்து பாராட்டியது போலவே எனது 5வது படமான பைசன் பார்த்துவிட்டு என்னையும் ரஞ்சித் அண்ணனையும் தொலைபேசியில் அழைத்து மனதார பாராட்டிய Superstar அவர்களுக்கு என் சார்பாகவும் என் மொத்த படக்குழு சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு மாரி செல்வராஜ் அந்த ஃபேஸ்புக் பதிவில் போட்டிருக்காரு. இளம் இயக்குநர்களையும் சரி அல்லது ஒரு நல்ல படம் வரும்போது அந்த நடிகர்களையும் சரி பாராட்டுறதுல தலைவர் Rajinikanth அவர்கள் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. தலைவர்கிட்ட ஒரு பாராட்டு வரும்போது அந்த படக்குழுவினருக்கு அது ஆஸ்கர் அவார்ட் பெற்றதுக்கு சமமான ஒரு அங்கீகாரமாக இருக்கும். அதனால் மேலும் அவங்கள நல்ல படங்கள் பண்ணணும் அப்படின்னு தலைவரோட பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் ஊக்குவிக்கும். அது மட்டும் இல்லாமல் தலைவரே பார்த்து பாராட்டியிருக்கார் அப்படிங்கும்போது அந்த படத்துக்கான அந்த வியாபாரமும் அதிகமாகும். சரி, தலைவரே பார்த்துருக்கார் அப்படின்னு தலைவரோட ரசிகர்கள் பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாக இருக்கிற ஆடியன்ஸும் சரி Superstar நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு போய் பார்ப்போம் அப்படின்னு பார்ப்பாங்க. இதனால் தலைவர் இண்டஸ்ட்ரியை மிகப்பெரிய அளவில் வாழ வச்சிட்ருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அது அவர் படங்களின் மூலமாக மட்டும் இல்லை, அவர் பாராட்டுகிற இந்த படங்கள் மூலமாகவும் தான்.